ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாண்டிச்சேரியில் என்னென்ன ஹெரிட்டேஜ் பிளேசஸ்லாம் இருக்குன்னு சொன்னால் எல்லாருமே டக்குன்னு கையை தூக்கி சொல்லுவீங்க. ஆரோவில் குளோபு, அரிக்கமேடு, அலைன்ஸ் பிரான்சஸ், உஸ்தேரி ஏரி, ஒயிட் டவுன் முக்கியமான ஹெரிட்டேஜ் பிளேஸ். நிறைய பேருக்கு தெரியாத முக்கியமான ஹெரிட்டேஜ் பிளேஸ் ஒன்று இருக்குது பாண்டிச்சேரியில் முதலியார்பேட் தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த வேல்ராம்பேட் ஏரி. இது சுமார் 165 ஏக்கர் பரப்பளவில் இருக்குது. எங்கள் இந்த காலத்துலலாம் இந்த நீர்நிலையை நம்பி தான் விவசாயம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த விவசாய நிலங்கள்ல நிறைய கட்டிடங்கள்லாம் எழும்பி குடியிருப்பு பகுதியாக மாறிடுச்சு. இருப்பினும் இங்கே மீன் பிடிப்புலாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பறவைகள்லாம் வந்து இனப்பெருக்கம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இந்த ஏரியை சுற்றி பாருங்க, ஃபுல்லாக ஆகாய தாமரையாக இருக்குது. இது அரசு கவனத்தில் கொண்டு இந்த ஆகாய தாமரையெல்லாம் தூர்வாரி எப்படி உஸ்தேரி சுண்ணாம்பாரெல்லாம் படகு குழுமமாக இருக்கோ அதே மாதிரி இதையும் ஒரு படகு குழுமமாக மாற்றணும்னா புதுச்சேரி அரசுக்கு இது ஒரு நல்ல வருவாயாக இருக்கும். அடுத்து வர சங்கதியினருக்கு இது ஒரு நீர் ஆதாரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கருத்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பாரம்பரிய இடத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until bye from Vijay Viveshkumar.